பத்மநாபன், எழும்பூர் நீதிமன்றத்தில் இன்று இருதரப்பு வழக்கறிஞர்களும் மாறி மாறி தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக விபத்து வழக்கு ஒன்றில் அதாவது தொடர்பாக வழக்கறிஞர்களுக்கிடையே இந்த மோதல் ஏற்பட்டதாக தற்போது இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞருமான பிரசன்ன என்பவர் சென்னை அயனாவரத்தில் கடந்த ஆண்டு விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பான வழக்கை எழும்பூர் நீதிமன்றத்தில் உதயகுமார் என்பவர் எடுத்து நடத்தி வருகிறார். இதையடுத்து இந்த வழக்கு தாமதமாக செல்வதால் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செந்தில்நாதன் என்பவரை தலையிட்டு அந்த தன் வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும் எனவும் தன் வழக்கை நடத்த வேண்டும் எனவும் அவர் தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த பிரச்சனையில் அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது இன்றைய தினம் அதாவது இரு தரப்பினரும் எக்மோர் நீதிமன்ற வளாகத்திற்குள் வந்த நிலையில் இருவருக்கும் பேச்சுவார்த்தை கைகலப்பாக மாறி அங்கு இருக்கக்கூடிய நாற்காலி மற்றும் ஹெல்மெட் மூலம் மாறி மாறி தாக்கிக் கொண்டதில் இருவருக்கும் பலத்த காயமானது ஏற்பட்டிருக்கிறது. காயப்பட்டவர்கள் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து காவல்துறை விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பத்மநாபன்.